அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளுடைய நெருக்கத்தில் நடக்கக்கூடிய மிக பெரும் அடையாளங்களாக சொல்லப்பட்ட பத்து அடையாளங்களில் இன்னொரு பெரும் அடையாளமானது யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜினுடைய கூட்டத்தின் வருகை. இந்த யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டம் என்பது ஏதோ புதிதாக இனி மறுமை நாளுடைய நெருக்கத்தில் படைக்கப்படக்கூடிய ஒரு படைப்பா என்று கேட்டால் அப்படி கிடையாது. முன்பே அல்லாஹ் படைத்து இந்த பூமியில் வசிக்கக்கூடிய ஒரு இனம்தான் அந்த கூட்டத்தினர். அல்லாஹ் சூரத்துல் காஃப் பதினெட்டாவதுனுடைய அத்தியாயத்தில் அல்லாஹ் ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகிறான். அதாவது துல்கர்னைன் என்ற ஒரு நல்லடியார் பூமி முழுவதும் ஒரு பயணம் செல்லக்கூடிய ஒரு பயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். பெரும் ஆற்றலை அல்லாஹ் அந்த அடியாருக்கு கொடுத்திருந்தான். அந்த துல்கர்னைன் பயணித்து போகின்ற பொழுது ஒரு இரண்டு மலைகளுக்கு மத்தியில ஒரு கூட்டத்தார் வசித்திருக்கிறார்கள். அவர்கள் துல்கர்னைன் அவர்களை அணுகி ஒரு உதவியை கேட்கிறார்கள். இங்கு யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் என்ற ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள், பூமியில் பெரும் குழப்பம் செய்து வருகிறார்கள், அவர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு வரி தருகிறோம் என்று சொன்னார்கள். அப்போது துல்கர்னைன் சொன்னார்கள், நீங்கள் எனக்கு பொருளாதாரம் தர தேவையில்லை, அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்த கூலியே போதுமானது, உங்கள் வலிமையால் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு நான் ஒரு பெரும் அடைப்பை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லி அந்த மக்களுடைய துணையோடு இரண்டு மலைகளையும் சமப்படுத்தி இரும்பு பாலங்களை கொண்டு சமப்படுத்தி விடுகிறார்கள். அதன் பிறகு அந்த இடத்துல ஊதி செம்பை பற்ற வைத்து அதன் மீது என்ன செஞ்சிடறாங்கன்னு கேட்டா முழுவதுமாக ஒரு அடைப்பை ஏற்படுத்துகிறார்கள். அதில் எந்த ஒரு ஓட்டையும் இல்லாமல் வெளியே வர முடியாத அளவிற்கு அந்த கூட்டத்தார் அந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே அடைக்கப்பட்டு விடுகிறார்கள் என்ற ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். இன்னும் சூரத்துல் அன்பியால அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் அடைக்கப்பட்டிருந்த அந்த மலைகளுக்கு மத்தியிலே இருந்து மறுமை நாளுடைய நெருக்கத்தில் அல்லாஹ் அந்த கூட்டத்திற்கு ஒரு பாதையை ஏற்படுத்துவான். அன்றைக்கு அந்த மலையில் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் அந்த கூட்டத்தார் பூமியில வருவார்கள், அது மறுமை நாளுடைய நெருக்கத்தில் அவர்கள் வெளிப்படுத்தப்படுவார்கள் என்றும் அல்லாஹ் சூரத்துல் அன்பியாலே சொல்லி காண்பிக்கிறான். இந்த யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜினுடைய கூட்டத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்ற பொழுது அவருடைய உருவத்தை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா நல்ல வட்ட வடிவுல, இப்ப போர்க்க போர்க்களத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த கேடயம் எப்படி இருக்குமோ அது போன்று வட்டமாக அவருடைய முகம் இருக்கும், அவருடைய கண்கள் ரொம்ப சிறுத்ததாக இருக்கும், அதே போன்று தலை செம்மட்டையாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் அவருடைய உருவத்தை பத்தி சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா எண்ணிக்கையில பெரும் அளவில் இருப்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா அந்த யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜினுடைய கூட்டத்துல ஒவ்வொருத்தரும் ஆயிரம் சந்ததிகளை அவர்கள் ஈன்றெடுப்பார்கள். எப்படி அந்த இனப்பெருக்கம் இருக்கும்னு கேட்டா அவர்களுடைய சந்ததியினுடைய பெருக்கம் ஒவ்வொருவரும் ஆயிரம் அளவுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா இனப்பெருக்கம் செய்வாங்க. அப்ப அந்த அளவிற்கு ஒரு பெரும் எண்ணிக்கையில அந்த யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டம் இருக்கும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். மேலும் சொல்றாங்க, இவர்கள் தனி படைப்பு கிடையாது. ஜின்களை போன்றோ மலக்குமார்களை போன்றோ ஒரு தனி படைப்பாக இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளிலேயே உள்ளவர்கள் தான் என்றும் அல்லாஹுடைய தூதர் அந்த கூட்டத்தாரை பற்றி சொல்லி காண்பிக்கிறார்கள். மேலும் மறுமை நாளுடைய நெருக்கத்துல அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா அந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் அடைக்கப்பட்ட அந்த கூட்டத்தார் அவர்கள் அந்த மலையிலிருந்து வெளியேற்றப்பட்டு பூமி முழுவதும் வருவாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா அவர்கள் எண்ணிக்கையும் பெரும் எண்ணிக்கையில இருப்பாங்க. அவர்களுடைய தேவையும் அதிகமாக இருக்கும். உணவு தேவை போன்ற தேவைகள் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் வெளியேற்றப்படும். வெளியேற்றப்பட்டு வருகின்ற பொழுது தபரியா என்ற ஒரு ஆறுல என்ன செய்வான்னு கேட்டா தண்ணீரை குடிக்கும். அந்த கூட்டத்தார் தண்ணீர் குடிக்கின்ற பொழுது முதலில் வரக்கூடியவர்கள் அந்த ஆற்றில் இருந்து தண்ணீரை பருகுவார்கள். அந்த தபரியா என்ற ஆற்று நீர் முழுவதுமாக வற்றிவிடும். பின்னால் வரக்கூடியவர்களுக்கு தண்ணீர் இருக்காது. அப்ப அந்த அளவிற்கு ஒரு ஆற்றிலிருந்து நீரை அவர்கள் குடித்தால் அந்த ஆறே வற்றிவிடும் அளவிற்கு எண்ணிக்கையில் பெரும் அளவில் இருப்பாங்க. அவருடைய முற்றுகை பூமியில பல நாள் நீடிக்கும். அந்த யஃஜூஜ் மஃஜூஜினுடைய கூட்டத்தார் வருகின்ற சமயத்துல பூமியில முற்றுகை நீடிக்கும். மக்கள் எல்லாம் பெரும் சிரமத்திற்கு ஆளாவார்கள். அவர்களுக்கு உண்ண உணவு கிடைக்காது, பருகுவதற்கு பானம் கிடைக்காது. அந்த அளவிற்கு நெருக்கடி முற்றிய காலமாக இருக்கும். அதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியில இறங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு கேட்டா, மாட்டினுடைய ஒரு தலை, மாட்டினுடைய ஒரு தலைப்பகுதி மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன்றைய காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்துல நூறு தங்க காசுகள் என்ன மாதிரியான ஒரு பெரும் மதிப்போ அது போன்ற ஒரு மதிப்பாக என்ன இருக்கும்னு கேட்டா, அந்த யஃஜூஜ் மஃஜூஜினுடைய கூட்டத்தார் வருகையினுடைய நேரத்துல முற்றுகை பல நாட்கள் இந்த பூமியில நீடிக்கக்கூடிய காரணத்தினால் உணவு பற்றாக்குறை தட்டுப்பாடு ஏற்பட்டு ஒரு மாட்டினுடைய தலையே பல லட்சங்கள் கோடி அளவிற்கு மதிப்புள்ளதாக தெரியும். ஏன்னா அன்றைக்கே நூறு தங்க காசு என்று சொன்னால் மறுமை நாளுடைய நெருக்கத்தை எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறோங்க, அவ்வளவு மதிப்பு மிக்கதாக இருக்கும். அந்த அளவிற்கு பெரும் சிரமத்தெல்லாம் மக்கள் க படக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படும். இந்த சமயத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாமால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அவர்கள் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. பெரும் முற்றுகையிட்டு என்ன செய்யறாங்க, மக்களுக்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தும் பொழுது படைத்தவனிடத்துல கையேந்துவார்கள். யா அல்லாஹ், இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்துக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய் என்று கேட்பார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு அந்த துவாவுக்கு பதிலளிப்பான். எப்படின்னு கேட்டா, அந்த பூமியில உள்ள அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் அந்த பெரும் எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், இந்த பூமியில அவர்களை மரணிக்க செஞ்சிருவான். அவருடைய சடலங்களாக பூமி முழுவதும் கிடக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு அந்த மக்கள் எல்லாம் தூர் மலையினுடைய மேலே உயரத்தில் அவர்கள் ஏறி நிற்பார்கள். அவர்கள் இந்த கீழே பூமி பகுதியில தரைத்தளத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பெரும் வேதனை இறங்கி அந்த கூட்டத்தார் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப அவர்கள் எல்லாம் கொல்லப்பட்ட பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கி பூமிக்கு வரலான்னு நினைப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மலையின் மீது இறங்கி கீழே வரலான்னு நினைக்கும் பொழுது ஒரு ஜான் அளவிற்கு கூட இடம் இருக்காது. ஒரு ஜான் அளவிற்கு கால் வைப்பதற்கு கூட இடம் இல்லாத அளவிற்கு எங்கு பார்த்தாலும் சடலமாக இருக்கும், இரத்த வாடைகளாக இருக்கும், பிண வாடைகளாக இருக்கும். அப்ப மீண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அல்லாஹ்விடத்துல கையேந்துவார்கள். யா அல்லாஹ், இதிலிருந்தும் எங்களுக்கு நீ ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை ஏற்படுத்து, யா அல்லாஹ் இதை நீ சுத்தப்படுத்து என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நல்ல ஒரு ஒட்டகத்தை போன்று கழுத்து உயரமான ஒரு அதிசயமான ஒரு பறவையை அல்லாஹ் பூமிக்கு அனுப்புவான். அந்த பறவையானது என்ன செய்யும்னு கேட்டா அந்த பிணங்களுடைய அந்த சதை துண்டுகளை எல்லாம் அப்புறப்படுத்தி ஒட்டுமொத்தமாக அதையெல்லாம் சுத்தப்படுத்திடும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நாளில் அல்லாஹ் மலையை பொழிய செய்வான். அந்த மலை என்ன செய்யும்னு கேட்டா அந்த ரத்தங்கள் எல்லாம் கரையை படிந்தது எல்லாம் சுத்தமாகி கண்ணாடி போன்று பளபளண்டு பூமி ஆயிரும்.
மீண்டும் அல்லாஹ் உத்தரவிடுவான், பூமிக்கு அல்லாஹ் உத்தரவிடுவான், அந்த பூமி தாவரங்களை முளைக்க செய்யும். எந்த அளவிற்கு இருக்கும்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்றைய நாள்ல மாதுளையை அல்லாஹ் முளைக்க செய்வான். அந்த மாதுளை எப்படி இருக்கும்னு கேட்டா, அந்த மாதுளை பழத்தினுடைய தோலை எடுத்தோம்னு சொன்னா அந்த தோலுடைய அளவு எப்படி இருக்கும்னு கேட்டா, ஒரு நபருக்கு நிழல் தரும். ஒரு ஆளுக்கு ஒரு கொடையை ஒரு கொடையை பிடிச்சோம்னா நமக்கு நிழல் தரும். அந்த கொடை அளவிற்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமாக எப்படி இருக்கும், ஒரு மாதுளை பழத்தினுடைய தோல் இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஒரே ஒரு மாதுளையை ஒரு பெரும் கூட்டம் சாப்பிடும் அளவிற்கு அன்றைய நாள்ல அந்த கனி வர்க்கங்களுடைய அளவு இருக்கும்னு சொல்றாங்க. அதே போன்று ஒட்டகத்தை பத்தி ரசூலா சொல்றாங்க. ஒட்டகத்திலே பால் கறப்பார்கள். அந்த ஒட்டகத்தினுடைய பாலை ஒரு பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் அருந்தும் அளவிற்கு ஒட்டகத்தினுடைய பால் இருக்கும். அதே மாதிரி மாட்டினுடைய பாலை கறப்பார்கள், அது ஒரு கோத்திரத்துக்கே போதுமானதா இருக்கும். ஒரு ஆட்டிலிருந்து பாலை கறப்பார்கள், அது ஒரு குடும்பத்தாருக்கே போதுமானதா இருக்கும். அவ்வளவு பெரும் எண்ணிக்கையில அந்த ரிசுக்கெல்லாம் விசாலமாக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த நாளினுடைய கடைசி நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வாக சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த யஃஜூஜ் மஃஜூஜினுடைய கூட்டத்தானுடைய முற்றுகை இருந்த காலகட்டத்துல மக்களால் வந்து என்ன செஞ்சாங்க, பெரும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கும் பொழுது இந்த அல்லாஹ் ஒரு தீர்வை ஏற்படுத்தி இவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்ட பிறகுதான் மக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஹஜ்ஜி செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் பயணம் புறப்பட்டு போவாங்க. அப்படி ஹஜ்ஜி செய்யக்கூடிய காலகட்டத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதன் பிறகு என்ன செய்வான்னு கேட்டா, ஒரு சுகமான ஒரு காற்றை அல்லாஹ் பூமிக்கு அனுப்புவான். அந்த காற்றை சுவாசிக்கக்கூடிய இந்த பூமியில உள்ள ஒட்டுமொத்தமான இறை நம்பிக்கையாளர்களும் அப்படியே அதை சுவாசித்து இலகுவாக என்ன செஞ்சிருவாங்க, எல்லோரும் அப்படியே மரணம் அடைந்து விடுவார்கள். அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளரும் பூமியில எஞ்சி இருக்க மாட்டார்கள். அந்த நாள் காபத்துல்லா எப்படி இருக்கும், ஆள் நடமாட்டமே இல்லாமல் வெறிச்சோடி இருக்கும். ஒரே ஒரு இறை நம்பிக்கையாளரும் பூமியில் எஞ்சி இல்லாமல் இருக்கின்ற நேரத்துல காபத்துல்லாவை வலம் வருவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். அதுபோன்று இறை மறுப்பாளர்கள் மட்டுமே பூமியில் எஞ்சி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூர் ஊதக்கூடிய கட்டளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். பூமி தூள் தூளாக நொறுக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக இந்த பிரபஞ்சம் அழியும் என்று அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த நாள் கண்டிப்பாக ஏற்படும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தெளிவாக குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். அந்த நாளினுடைய அடையாளமாகத்தான் இத்துணை நிகழ்வுகளையும் சொல்லி காண்பிக்கிறார்கள். அதில் ஒரு பெரும் அடையாளம் தான் இந்த யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டத்தாருடைய வருகை. கண்டிப்பாக இதுவும் மறுமை நாளுடைய நெருக்கத்தை நடந்தேறிய தீரும்.